அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا عزة أهلها أذلة وكذلك يفعلون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وأن النصر مع الصبر، وأن الفجر مع كرب، وأن مع عسر يسرا، أو كما قال عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இன்னும் மக்கத்து ராஜாவாம் மதினத்து ரோஜாவாம் இருஉலகநாதர் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்களின் மீதும், அன்னாரின் தோழர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படிக்கு அப்படியே வழுவாத நழுவாத பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நல்லோர்கள், வல்லோர்கள் இவர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை இந்திய சுதந்திரமாக இருக்கிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்ட மக்கள் பலாயிரம் இருக்க, இதில் இஸ்லாமியர்களின் பங்கு என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வது இன்றைய சூழ்நிலையில் மிக அவசியமானதாக இருக்கிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்கு இன்றியமையாததாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மாவீரர்களின் பங்கு இந்த இந்தியாவுக்கு தேவைப்பட்டதாகவும் உறுதுணையாகவும் இருந்தது. அதில் மன்னர் திப்பு சுல்தான், மன்னர் சிராஜுத் தௌலா, மன்னர் பகதூர் ஷா ஜாஃபர், மன்னர் ஹைதர் அலி போன்றவர்களின் பங்கு இந்த இந்தியாவுக்கு தேவைப்பட்டதாகவே இருந்தது. அதில் மன்னர் சிராஜுத் தௌலா அவர்கள் 24 வயதிலேயே வங்காளத்தின் நவாபாக ஆனார். இவர் மற்ற நவாப்களை போலில்லாமல் ஆங்கிலேயர்களுக்கு எதிராய் கிளர்ச்சி செய்து அவர்களை விரட்டி அடித்தவர் மாவீரர் சிராஜ் தௌலா.
ஆங்கிலேயர்களையும் வசிஷ்டர்களையும் கோட்டை கட்டிக்கொண்டு சிப்பாய்களை வைத்துக் கொள்ள அனுமதித்து விடாதே, அப்படி தந்துவிட்டால் நாடு நம்மோடு என்று தனது தாத்தாவாகிய அலிவர்த்திகான் சொன்ன வார்த்தையை மனதில் உறுதி கொண்டு ஆங்கிலேயர்களை விரட்டியடித்தவர் மாவீரர் சிராஜ் தௌலா. 1757 ஆங்கிலேயர்களை அவர் சந்தித்த பிலாசி போர் தான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு எதிராக இம்மண்ணில் நடந்த முதல் சுதந்திர போராகும். அந்த போரில் சுமார் 3000 காலாட்படை வீரர்கள், 400 பயிற்சி பெற்ற யானையர்கள், 20,000 குதிரைப்படை வீரர்கள், 80 பீரங்கிகள் என அனைத்தையும் ஒன்றாக்கி ஆங்கிலேயர்களை தெரித்தோட செய்தவர் மாவீரர் சிராஜ் தௌலா. அந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களை அவர் எதிர்த்து கொண்டே இருந்தார். அதைத் தொடர்ந்து மன்னர் ஹைதர் அலி. மன்னர் ஹைதர் அலி அவர்கள் தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை பரவ விடாமல் தடுத்து நிறுத்தியதால் தென்னிந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் மாவீரர் ஹைதர் அலி. 1769 முதல் 1767 முதல் 1769 வரை 2 ஆண்டுகள் ஆங்கில தளபதி ஜோசப் ஸ்மித்துக்கும் ஹைதர் அலி அவர்களுக்கும் போர் நடந்தது. முதலாம் மைசூர் போர் நடந்தது. இதில் ஈரோட்டில் ஆங்கிலேயர்களுடைய படையை மாவீரர் ஹைதர் அலி படை வெற்றி பெற்றது. இந்த போருடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார் ஆங்கில தளபதி விக்சன். இதைத் தொடர்ந்து 1780 முதல் 1784 வரை இரண்டாம் கர்நாடக போர் நடந்தது. இந்த போரில் சுமார் 100 பீரங்கிகள் 80,000 படை வீரர்களுடன் அதிரடி தாக்குதலை தாக்கினார் மாவீரர் ஹைதர் அலி. இந்த போரின் விளைவாக 2000 போர் கைதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மாவீரர் திப்பு சுல்தான் அவர்கள். திப்பு சுல்தான் அவர்கள் சிறிய வயதிலேயே போர் படை தளபதியாக ஆனவர். 1750 நவம்பர் 20 ஹைதர் அலி அவர்களுக்கும் பக்ருனிஸ் அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர் தான் திப்பு சுல்தான் அவர்கள். திப்பு சுல்தான் அவர்கள் தனது 17 வயதிலேயே மைசூர் மன்னராக பொறுப்பேற்றார். வாணியம்பாடி யுத்தத்தில் ஆங்கிலேயர்களை அவர் வென்றார். ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் அவர்கள் தன்னுடைய தந்தை மரணத்திற்கு பிறகு 32 வயதிலேயே மைசூர் மன்னராக பொறுப்பேற்றார். அவர் மைசூர் மன்னராக பொறுப்பேற்றவுடன் போட்ட முதல் கையெழுத்து, நான் இந்த நாட்டிலிருந்து ஆங்கிலேயர்களை விரட்டி அடிப்பேன், அதுவே எனது நோக்கம், அதுவே எனது லட்சியமாக இருக்கும் என்று கையெழுத்தை அவர் போட்டார். மேற்கு கடற்கரையிலிருந்து ஆங்கிலேயர்களை துரத்தி அடிப்பதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு பிரிட்டிஷினரையும் சேர்த்து கொண்டு ஆவேசத்துடன் போரை தொகுத்தார் மாவீரர் திப்பு சுல்தான்.
அதைத் தொடர்ந்து 1884ஆம் ஆண்டு முடிவற்ற இப்போரில் ஆங்கில தளபதி உட்பட 4000 போர் கைதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். சிறைப்பிடிக்கப்பட்டு பின்பு விடுவிக்கப்பட்டனர். நீங்கள் எங்களிடத்தில் கைப்பற்றிய இடங்களை கொடுத்து விடுங்கள், நாங்கள் உங்களிடத்தில் கைப்பற்றிய இடங்களை கொடுத்து விடுகிறோம் என ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக இந்த போர் முடிவுக்கு வந்தது. திப்பு சுல்தான் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினார்கள். இதற்கு பிறகு இவர் திப்பு சுல்தான் அவர்கள் ஆங்கிலேயர்களை விரட்டடித்தவர், நம்மீது போர் தொகுத்து விடுவார் என அங்கிருந்த சிற்றரசர்கள் அனைவரும் ஆங்கிலேயர்களுக்கு கூலிப்படையாக சென்று விட்டார்கள். இதனை அறிந்த திப்பு சுல்தான் அவர்கள் தன்னந்தனியாக போரில் களமிறங்கினார்கள். அதற்கு பிறகு ஸ்ரீரங்கப்பட்டினம் 30 நாட்களுக்கு மேலாக முற்றுகையிட்ட போதிலும் எங்களால் அந்த கோட்டைக்குள் நுழைய முடியவில்லை. இதனை குறித்து ஆங்கில தளபதி மன்றோ கூறுகையில், 30 நாட்களுக்கு முற்றுகையிட்டோம், எங்களால் அந்த கோட்டையும் அந்த தீவையும் தூரத்திலிருந்து தரிசிக்கத்தான் முடிந்தது என்று ஆங்கில தளபதி மன்றோ கூறினார். இந்த போருடைய துவக்கத்தில் என்னதான் திப்பு சுல்தான் அவர்களுக்கு வெற்றி பெறுவது போல் இருந்தாலும் இறுதியில் அவர்களுக்கு அடிவிட ஆரம்பித்து விட்டது. ஏன் என்று சொன்னால் மராட்டியர்கள் நயவஞ்சகத்தின்தனமாக ஆங்கிலேயர்களுடன் சேர்ந்து கொண்டார். இதனால் தான் மைசூருடைய பாதி பகுதி ஆங்கிலேயர்களை சென்று விட்டது. அதைத் தொடர்ந்து 1792ஆம் ஆண்டு நடந்த போருக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று வலிமையான முறையில் தனது பொருளாதாரத்தை கட்டமைத்தார் மாவீரர் திப்பு சுல்தான். அதைத் தொடர்ந்து திப்பு சுல்தான் அவர்கள் போரை தொடர்ந்தார்கள். இதனை அறிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் குறுக்கு வழியை பயன்படுத்தி லஞ்சத்தை ஆயுதமாக பயன்படுத்தி திப்புவிடம் அரசர்களையும் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் விலைக்கு வாங்கினார்கள். இதை தெரிந்த திப்பு சுல்தான் அவர்கள் சற்றும் கலங்காமல் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இறுதியாக போராட்டத்தில் தன்னந்தனியாக களமிறங்கினார்கள். தனது இடத்தில் உள்ள 11,000 போர் படை வீரர்களுடன் தானும் ஒரு வீரராக வீரமுடன் போரிட்டார்கள். குண்டு காயங்களுடன் சரிந்து கிடக்கும் திப்புவிடம் தூரத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. அரசே, அரசே, யாரேனோ ஒரு ஆங்கில அதிகாரியை நான் அழைத்து வரட்டுமா? அவனிடம் நாம் தோல்வி ஒப்புக்கொண்டு சரணடைந்து விடலாமா என்று சொன்ன பொழுது திப்பு கூறினார், உன் வாயை மூடு, ஆடுகளை போன்று 200 ஆண்டுகள் வாழ்வதை விட புலியை போன்று 2 ஆண்டுகள் வாழ்ந்து மடியலாம் என்று சொல்லியவாறு அந்த போரிலே கண்டு மூடினார் மாவீரர் திப்பு சுல்தான். அந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி சென்றவர் மாவீரர் திப்பு சுல்தான். அதைத் தொடர்ந்து மன்னர் பகதூர் ஷா அவர்கள், பகதூர் ஷா ஜாஃபர் அவர்கள் திப்பு சுல்தான் அவர்கள் இறந்ததற்கு பிறகு இந்தியா முழுவதும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி மிக சுலபமாக பரவ ஆரம்பித்துவிட்டது. 1837 1737 ஆங்கிலேயர்கள் ஆட்சி வேகமாக பரவ ஆரம்பித்துவிட்டது. பகதூர் ஷா அவர்கள் அரியணை ஏறினார்கள். அவர்கள் அரியணை ஏறியதற்கு பிறகு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல பெயரை சம்பாதித்து வைத்திருந்தார். இதனை அறிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் இவரை மக்களுக்கு மத்தியில் அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டே திரிந்தார்கள். அதைத் தொடர்ந்து 1847 ஆங்கில அதிகாரி தன் மனைவிக்கு இவ்வாறு கடிதம் எழுதினார். நாளை ஈது பெருநாளாக இருக்கிறது. இதனை குறித்து முஸ்லிம்கள் அனைவரும் மாடுகளை அறுப்பார்கள். இதனால் நாம் முஸ்லிம்களுக்கும் மற்ற மதத்தினர்களுக்கும் கலவரத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று தன் மனைவிக்கு அந்த கடிதத்தின் மூலமாக சொன்னார். இந்த நாச பின்னணியை அறிந்த பகதூர் ஷா அவர்கள் ஈது பெருநாளுக்கு முந்தைய இரவே மக்களுக்கு நீங்கள் ஆடை மட்டும் அறுங்கள், மாடை அறுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு பகதூர் ஷா ஜாஃபர் அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் ஆங்கிலேயர்கள். இதனை அறிந்து கொண்ட சிற்றரசர்கள் அனைவரும் பகதூர் ஷா அவர்கள் தலைமையின் கீழ் போர் தொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களிடத்தில் உள்ள துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஓரம் கட்டி வைத்து பகதூர் ஷாவில் சேர்ந்து போர் தொடுக்க ஆரம்பித்தார்கள். அன்று நடந்த போரை இன்று யாராலையும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான முறையில் போரை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து 1857ஆம் ஆண்டு மே 10 ஆங்கிலேயர்களுக்கு எதிராய் ஒரு கலகம் ஏற்பட்டுள்ளது. அதுதான் சிப்பாய் கலகமாகும். சிப்பாய் கலகவாதிகள் தனித்தனியாகவோ கூட்டமாகவோ சேர்ந்து போர் தொகுத்து விட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த மே 10 உருவாக்கப்பட்ட கலகம் வெடித்து விட்டது. இதனால் தான் அவர்கள் தனித்தனியாகவோ கூட்டமாகவோ சேர்ந்து போர் தொகுக்க ஆரம்பித்தார், போர் தொகுத்து விட்டார்கள். இதைத் தொடர்ந்து பகதூர் ஷா அவர்களின் மீது பல பொய்யான வழக்குகள் போடப்பட்டது. இவர் சிப்பாய் கலகவாதிகளை ஆதரித்தார், புரட்சியாளர்களுக்கு உதவி செய்தார், 47 ஆங்கிலேயர்கள் கொன்று இருக்கிறார் என பல பொய்யான வழக்குகள் போடப்பட்டது. இதற்கு பின்னால் இதன் காரணமாக பர்மாவில் உள்ள ரங்கோனுக்கு நாடு கடத்தப்பட்டார் மாவீரர் பகதூர் ஷா அவர்கள். இவர் அரசர் என்ற காரணத்தால் மாதம் இவருக்கு 600 ரூபாய் ஊதிய செலவாக வழங்க ஆங்கிலேய அரசு முன்வைத்த பொழுது பகதூர் ஷா கூறினார், நீ என்னுடைய நாட்டு பணத்தை எடுத்து எனக்கே கொடுக்கிறாயா என்று அந்த பணத்தை மறுத்தவர் மாவீரர் பகதூர் ஷா அவர்கள். இதனை அறிந்து கொண்ட பகதூர் ஷா தன்னுடைய தாய் நாட்டில் அடங்குவதற்கு இடம் கிடைக்காது என வருந்தியவராக தனது தாய் நாட்டில் ஒரு பிடி மண்ணை எடுத்து ரங்கோனுக்கு கப்பல் ஏறினார். பிறகு சொன்னார், நான் இறந்ததற்கு பிறகு என் மன்னரை மீது இந்த மண்ணை தூங்கள் என்று சொல்லியவாறு ரங்கோனுக்கு கப்பல் ஏறினார். பிற்காலத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்த பொழுது பகதூர் ஷா அவர்களின் மன்னரையை பல லட்சம் செலவழித்து பல ரூபாய் கொடுத்து சிறப்பு மிக்கதாக ஆக்கினார்.
பகதூர் ஷா அவர்களின் மண்ணையிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து மக்கள் தமக்கு அன்பளிப்பாக கொடுத்த இந்த மண்ணை ஓங்கி பிடித்தவாறு சொன்னால், நம் வீரர்களின் நெஞ்சில் நம்பிக்கையும் தேசபக்தியும் இம்மகானிடம் இருந்ததை போல் அணுகளவாவது இருக்கும் என ஒரு நாள் இந்துஸ்தானுடைய லண்டன் வாசப்படியை தட்டும் என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சபதமேற்றார்கள். இந்திய வரலாற்றிலேயே கம்பீரமாக போரிட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர்களுக்கே ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்தி சென்றவர் மாவீரர் பகதூர் ஷா அவர்கள். ஆகையால் தம் உயிரையும் தியாகம் செய்து இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பலாயிரம் இருக்கிறார்கள். இவர்களுடைய இத்தகைய செயலையும் மன்னரையும் அல்லாஹ் தஆலா சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.